Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம கூல் பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இந்த ஹேங்கர் செட்டில் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இதெல்லாம் 300 ரேஞ்சஸ், 365 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இந்த ஹேங்கர் செட்டில் பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் 355ங்க. ஸோ பிடிச்ச சாரீஸ்லாம் நம்ம எடுத்து வைப்போம். இந்த சாரீ, இந்த க்ரீன் பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ பிடிச்ச சாரீஸ்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம்.
வந்து பில்லு
ஸோ ஒவ்வொரு சாரியாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் அடுத்த சாரீ இதுவும் க்ரீனாக இருக்குது. ஸோ இதுக்கு பதிலாக நம்ம வந்து பிங்க்கு, ஸோ பிங்க் எடுத்திருக்கேன். ஸோ இது 365 தான். இது எல்லாமே cool Poonam saree collections. Regular வேருக்கு வியர் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
துணி நல்லா இருக்கும்.
ஸோ பிடிச்ச டிசைன்லாம் நான் எடுத்து வச்சுட்டு அதிலே பாருங்கள், நான் பிங்க் எடுத்தேன், அதிலே ஆரஞ்சு இருக்குது.
அப்புறம் இதுல
ஸோ ஒரே பேட்டர்ன் வேணான்றனால ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ கூல் பூனம், அதுக்கப்புறம் நார்மல் பூனம் எல்லாமே மிக்ஸ்டாக தான் இந்த பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த ஹேங்கர் செட்டில் எனக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒயிட் பேக்ரவுண்டில் வித் பிங்க் பார்டரில் இந்த சாரீ நல்லா இருக்குங்க. 325. கொஞ்சம் தள்ளிக்கோங்களேன்.
உங்களுக்கு எது வேணும் பாருங்கண்ணே, எடுத்து வச்சிருக்கேன்.
ஸோ இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாத்தையுமே வந்து எந்த சாரீ எனக்கு பிடிச்சிருக்கோ அதை நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ ஆப்பிள் சாரீ, இது எல்லாமே பூனம் ஸ்டஃப் தான். ஸோ செல்ஃப் டிசைன் கலெக்ஷன், செல்ஃபாக வரும் சாரீ வந்து எல்லாமே செல்ஃப் டிசைனாக தான் இருக்குது, கான்ட்ராஸ்ட்டாக இல்லை. இந்த சாரீ மட்டும்தான் கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது 325, இது 355, 365, 365 எல்லாமே 300 ரூபா ரேஞ்சஸில் தாங்க இருக்குது.
சரி, வாங்க அப்போ உங்க இடத்துக்கு வாங்க.
ஸோ இதெல்லாமே வந்து ஒரே செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ். இந்த சாரீ நல்லா இருக்குல்ல? ஸோ பார்த்தோன்னே ஒரு சில சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிக்கும். அந்த மாதிரி இந்த கலர் பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு. ஸோ கூல் பூனமில் 330 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. இதெல்லாம் வேறு ஸ்டஃப் இருக்கக்கூடியது. ஸோ கூல் பூனம் ஃபுல்லாக பார்த்தாச்சு. பார்த்துட்டு இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எல்லாமே 300 ரூபா ரேஞ்சஸ் தாங்க. 330, 325, 355, 365, 365. ஸோ இந்த கலர்ஸ் தான் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஸோ இந்த சாரீ இருந்தால் ரெகுலர் வேர்க்கு நம்ம வியர் பண்ணால் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஸோ 300 ரூபா ரேஞ்சஸில் இருந்து சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாரீ பேக்ரவுண்ட் இந்த மாதிரி கோலம் டிசைன் வருது. பார்டர் பிளெயினாக வருது. இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ, பிங்க் பார்டரில். ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒயிட் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வருது. இது மட்டும் கூல் பூனம் கிடையாதுங்க, நார்மல் பூனம் இது. மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கூல் பூனம் கலெக்ஷன். இது எல்லாமே ரெகுலர் வேருக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளான சாரீஸ். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த சாரீ ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதில் வந்து எப்பயுமே வந்து வேறு வேறு டிசைன் இருக்கும். இன்றைக்கி வந்து இதே கலரில் வேறு டிசைன் இருக்குது. இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பிங்க் பேக்ரவுண்டில். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சாரீ வந்து நம்ம வியர் பண்ணுறதுக்கு. டெய்லி வியராக வந்து நீங்கள் இந்த சாரீ எடுக்கலாம். ஹோம் மேக்கராக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த கலெக்ஷன். ஸோ இது ப்ளவுஸு. பாப்பா வீடியோ. இது வந்து முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது.
ஆ ஓகே, சேர்த்து போடுவேன்.
ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஸோ இன்றைக்கி பார்த்தா கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லாம் தான் இன்றைக்கி சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.